கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. நான் ஒரு ரெடிமேட் ஷோரூம் ஒயரிங் பண்ணியிருந்தேன், அது வீடியோ போட்டிருந்தேன். அந்த ஷோரூமில் பார்த்தீங்கன்னா கண்ணாடி டோர்கிட்ட ப்ரொஃபைல் எல்இடி செட் பண்ணணும்னு சொல்லியிருந்தார். அவர் கேட்ட என்ட்ரன்ஸு ப்ரொஃபைல் எல்இடி செட் பண்ணியாச்சு. இந்த லைட்டு செட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிஷியனுக்குலாம் தெரியும். இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்குலாம் தெரியாது இல்லையா? அதை எப்படி செட் பண்ணுன்றதை சொல்கிறேன், கேளுங்க, பாருங்கள். கஸ்டமர் அங்கே ப்ரொஃபைல் எல்இடி வரும்னு சொல்லிட்டாரு. அங்கே வுட்டில் பேனல் ஒர்க் வருது, கண்ணாடி வருது. அப்போ நான் முதல்ல கார்பெண்டர் தான் கன்சல்ட் பண்ணோம். அவர்கிட்ட கேட்டேன் எங்கெங்கே கேப் வருதுன்னு. அவர் சென்டராக கண்ணாடி டோர் இடம் மார்க் பண்ணார். அந்த மார்க்லேருந்து 4 இன்ச்சு இந்த பக்கம், 4 இன்ச்சு உள்ளே, 4 இன்ச்சு வெளியில் மார்க் பண்ணியாச்சு. மார்க் பண்ண இடத்துல தான் அந்த ப்ரொஃபைல் எல்இடியோட அந்த பட்டி அடிக்க போகிறோம். அந்த எல்இடி ஓப்பனில் போனோன்னா அப்படியே அந்த சேனலில் வாங்கி வந்துட்டு செவுத்துல ஹோல்ஸ் போட்டு மாட்டிடுவோம். கார்பெண்டர் இன்டீரியர் ஒர்க் பண்ணுறாங்க, செவுத்துல ப்ளைவுட் அடிப்பாங்க. அதனால் இந்த ப்ரொஃபைல் பட்டி பார்த்தீங்கன்னா ஓப்பன் டைப் ஒன்று வருது, கன்சில் டைப் ஒன்று வருது. கன்சில் டைப் வாங்கி கார்பெண்டர்கிட்ட கொடுத்தாச்சு. மார்க் பண்ண இடத்துல உள்ளே போகிற மாதிரி கட் பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு காடி எடுத்து கொடுத்துட்டாரு. ப்ளைவுட்டில் காடி எடுத்து கொடுத்தாச்சு, ப்ரொஃபைல் லைட் உள்ளே உட்கார்ற மாதிரி. அடுத்தது பார்த்தீங்கன்னா எல்இடி லைட்டில் 2 ஒயர் வரும், ப்ளஸ் மைனஸு. அந்த ஒயர் எடுத்து போய் நம்ம பவர் சப்ளையில் ஜாயின் பண்ணுவோம். அந்த எல்இடியோட ஒயர் இந்த பட்டிக்குள்ளே வரணும். நம்மளுக்கு சோக்கு எங்கே வைக்கிறதுக்கு வாட்டமாக இருக்கோ அங்கேருந்து ஒரு ஹோல்ஸ் போட்டு பட்டியில் வந்து ஹோல்ஸ் போட்டுக்கணும். அது மாதிரி ஹோல்ஸ் போட்டு அந்த ஒயர் எடுத்துன்னு வந்து இந்த சேனலுக்குள்ளே வச்சாச்சு. இப்போ இந்த பட்டியெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஒயரும் வந்துருச்சு. கார்பெண்டர் காடி ஏற்றுருக்க இடத்துல இந்த ப்ரொஃபைல் பட்டியை ஸ்க்ரூ பண்ணிடலாம். என்ன அளவு தேவையோ அந்த அளவு கட் பண்ணி எல்லா இதுலேயும் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒன்று, இந்த ஸ்டிப் எல்இடி பார்த்திங்கன்னா 5 மீட்டர் ஒரு ரோல் வரும். நீங்கள் இந்த எல்இடி வந்து அதிக லென்த்தாக யூஸ் பண்ணும்போது 2 ஸ்டிப்பு எல்இடியோட ஒயரை ஜாயின் பண்ணுறோம் நிறைய பேர். ப்ளஸ் மைனஸை கண்டினியூவாக ஜாயின் பண்ணி எரிய வைக்கும்போது லைட்டாக டல்லாக எரியும் எல்இடி, ஃபுல் பிரைட்னஸில் எரியாது. அதனால தான் வந்து நான் ஒரு ஒரு பார்ட்டுக்கு வந்து ரெண்டு ரெண்டு ப்ளஸ் மைனஸ் எடுத்துன்னு வந்திருக்கேன். ஒரு ப்ரொஃபைலில் உட்கார எல்இடிக்கே 2 ப்ளஸ் மைனஸ் எடுத்துன்னு வந்திருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு ப்ளஸ் மைனஸை வந்து ஒரு ஸ்டிப்பில் செட் பண்ணியாச்சு, அதை டேப் அடித்தாச்சு, அதை உள்ளே தள்ளிட்டு ஃபுல்லாக ஒட்டியாச்சு. இன்னும் 2 ஒயர் இருக்குது. அடுத்து ஸ்டிப் எல்இடியோட ப்ளஸ் மைனஸை வந்து அதில் முடிக்காச்சு. இப்போ இந்த எல்இடியோட ஒயர்லாம் உள்ளே தள்ளணும். இதில் மெயினாக கவனிக்க வேண்டிய விஷயமே இதுதான். எந்த இடத்துல இந்த எல்இடியோட ஒயரை ஜாயின் பண்ண போகிறீங்களோ அந்த இடத்துல குழி பள்ளமாக வைக்கணும். அது முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம். எதுக்கு சொல்கிறேன்னா, நான் ஒரு சைடுக்கு 2 ப்ளஸ் மைனஸ் எடுத்திருக்கேன். அது 2 செட்டு தனித்தனியாக டேப் அடித்தாச்சு. நம்ம ஒயர் எடுத்து வந்திருக்க இடத்துல பார்த்திங்கன்னா நான் ஃபுல்லாக ஆழமாக வச்சுருப்பேன். இந்த டேப் அடித்த இடத்த உள்ளே தள்ள போகிறேன். உள்ளே தள்ளும்போது ஃப்ரீயாக உள்ளே போயிடணும், ஒயரை மாட்டக்கூடாது. அப்போ தான் வந்து 2 எண்டு போன அப்புறம் இந்த பக்கம் தனியாக ஒரு எல்இடி, இந்த பக்கம் இருக்கும்போது நம்ம எங்கேருந்து இந்த எல்இடியை ஜாயின் பண்ணியிருக்குன்றதே சுத்தமாக தெரியாது. அந்த எல்இடியோட ஒயர் நிற்க வைக்கிற ப்ளஸ் மைனஸ் ஒயர் நிற்க வைக்கிற இடம் மட்டும் எப்போவுமே நல்லா ஆழமாக பள்ளம் வச்சுருக்கணும். நம்ம டேப் அடித்து உள்ளே தள்ளும்போது ஃப்ரீயாக போயிடணும் அந்த ஒயர் உள்ளே நம்ம வச்சுருக்க ஜாயிண்ட்டு.
அடுத்தது ஸ்டிக்கரை பிச்சு எல்இடிலாம் நம்ம ப்ரொஃபைல் பட்டி போட்டுறதுல ஃபுல்லாக ஒட்டியாச்சு. தேவையான அளவு எவ்வளோ வேணுமோ மீதி கட் பண்ணி துண்டு எடுத்துகிட்டு எல்லாம் ஒட்டியாச்சு. அப்புறம் அந்த மேல் மூடி என்னென்ன அளவு நம்ம தேவையோ அந்த அளவு கட் பண்ணி ஒரு ஒரு மூடி எவ்வளோ எவ்வளோ தேவைன்றதை கட் பண்ணியாச்சு. கட் பண்ணி அந்த இடம் ஃபுல்லாக போட்டு கேப் போட்டு மூடியாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா ப்ரொஃபைல் எல்இடிலேருந்து வெளில வந்ததுங்களா ஒயரு, அது பவர் சப்ளையில் ஜாயின் பண்ணோம். பவர் சப்ளையில் பார்த்திங்கன்னா என் எல்லுன்னு ஒரு சைடு இருக்கும், அதில் ஃபேஸ் நியூட்ரல் கொடுக்கணும். அடுத்து இன்னொரு சைடு ப்ளஸ் மைனஸ்ன்னு இருக்கும். நம்ம எல்இடி உள்ள ஜாயின் பண்ண இல்லையா ரெண்டு ஒயரு, ரெட்டில் ப்ளஸ்ஸு போட்டிருக்கேன், பிளாக்கில் மைனஸ் போட்டிருக்கேன். அதே மாதிரி இந்த பவர் சப்ளையில் அந்த ரெட் ஒயர் ப்ளஸ்லேயும் பிளாக் ஒயர் மைனஸ்லேயும் கொடுத்துட்டேன். அடுத்த இடத்துல ஃபேஸ் நியூட்ரல் கொடுத்தாச்சு. ஆன் பண்ணால் லைட் ஆன் ஆகிடுச்சு. இதனுடைய செய்முறை இப்படி தான்றதை தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது என்னோடய சேனலை பாருங்கள். நிறைய விஷயங்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.